என்ன டேனியல், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப பிஸியா?
இல்ல கேப்ரியல், இங்கதான் அந்த ட்ரீம் எல்லாம் இன்டர்பிரட் பண்ற வேலை இல்லைல்ல, அதான் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கேன்.
நீங்க சும்மா இருந்தாலும் மக்கள் நீங்க சொன்னதை லெஃப்ட் ரைட் சென்டர்னு அடிச்சு விடுறாங்களே.
ஓயா, என்னோட பேச்சையும் ஏசுவோட செகண்ட் கம்மிங் வச்சும் மக்கள் இல்லாத காமெடி எல்லாம் பண்றாங்க.
தாவீது, ஏசாயா, மல்கியா எல்லாரோட தலையும் தானே உருளுது.
உண்மைதான், மக்கள் ஏசுவோட டீச்சிங்ஸ் எல்லாம் விட்டுட்டு செகண்ட் கம்மிங் எப்போன்னு உருட்டிட்டே இருக்காங்க.
அதான் இயேசுவே சொல்லியிருக்காங்களே, அந்த நாளோ நாளிகையோ யாருக்கும் தெரியாதுன்ட்டு.
எஸ் எஸ் ஏன் உங்களுக்கோ எனக்கோ மோசேக்கோ யாருக்குமே தெரியாதே.
இயேசுவுக்கே தெரியாது, பிதா மட்டும் தான் தெரியும்.
அப்போ எதுக்கு மக்கள் ஜோசியக்காரங்க மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கதை விட்டுட்டு திரியிறாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த யூடியூப் வேற வந்துச்சா, ஷபா முடியல கேப்ரியல். நமக்கே காமெடியா இருக்கு. ஏசு இதெல்லாம் பார்த்தா எப்படி சிரிப்பாருன்னு யோசிச்சு பாருங்க.
But second coming is true, he is going to come.
Yes, but அதெல்லாம் ஸ்கூல்ல சர்ப்ரைஸ் டெஸ்ட் வைக்கிற மாதிரி லாஸ்ட் மினிட் வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
இயேசு சொன்னதை மட்டும் சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஓனர் எப்போ ரிட்டர்ன் ஆகுவான்னு தெரியாத வேலைக்கார மாதிரி நம்மளும் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓனர் வரும்போது அந்த வேலைக்காரன் அவன் வேலையை பக்காவா செஞ்சா நல்லா இருக்கும், அவனுக்கு பாராட்டும் கிடைக்கும்.
Yes, you are right.
திருடன மாதிரி நினைக்காத நேரத்துலதான் இயேசு வருவார். கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம அன்பா இருந்தாலே போதும். செகண்ட் கம்மிங் எந்த செகண்ட் வந்தாலும் செகண்ட் தாட்டே வராது.
நம்ம கடவுளுக்கு பிரியமா இருந்தா கடவுள் நம்மள காப்பாத்துவாரு. சிங்க கெபில போட்டாலும் சரி, ஃபயர்ல போட்டாலும் சரி.
டேனியல் தப்பா எடுத்துக்காதீங்க, டேனியல் புக்லயே ரெண்டே ரெண்டு ஸ்டோரி தான் இருக்குன்னு மக்கள் நினைக்கிறாங்க.
எல்லா விஷயத்திலயும் ஏசு எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி செயல்படுங்க. That's the simple definition.
கேட்டீங்களா பிள்ளைங்களா? கடைசி காலத்துல நம்ம சயின்ஸ் முக்கியம் இல்லை, நம்ம எப்படி வாழ்றோமோ அதான் முக்கியம். இன்னைக்கு இயேசு வந்தா கூட நம்ம அவரோட போக ரெடியா இருக்கணும்.
சப்பாடா, இனிமே இந்த கிரிஞ்சு டிராமாக்கெல்லாம் கூட்டு போகாதீங்க. சும்மா செகண்ட் கம்மிங் செகண்ட் கம்மிங்னு. சை.
என்னடா உண்மையை தானே சொன்னாங்க.
அம்மா நீங்களுமா நம்மெல்லாம் பயந்து நல்லவங்களா இருக்கணும்ட்டு ஜீசஸ் பண்ண ட்ரிக் அது.
டேய், இதுல எல்லாம் விளையாடாதடா.
ஆமாடா, this is not a joke. கடைசி காலத்துல என்னென்ன நடக்கும், எப்படி நடக்கும்னு கிளியரா எல்லாத்தையும் சொல்லிருக்காங்க. போய் பைபிள படிடா, அப்ப எல்லாம் புரியும்.
இப்படி சின்ன பசங்க மனசுல பயத்தை புகுத்தி வச்சிருக்காங்க.
சரி, புலம்பாம முதல்ல போய் படு. உனக்கு எல்லாம் கொஞ்ச நாள்ல புரிய வரும். கடவுள் தெளிவா உனக்கு புரிய வைப்பார்.
அவர் வழக்கமா நான் ஏத்துக்கிறேன், ஓகேவா?
போடா போ, அதுக்கெல்லாம் ஒரு காலம் வரும்.
ஏய் சூப்பர்டா, மாடி கதவெல்லாம் திறந்தே வச்சிருக்கிறாங்க.
<laughs> எல்லா வீட்லையும் இப்படியே இருந்தால் எவ்வளோ ஈஸி நமக்கு.
ஐயோ, நல்லா விடிஞ்சிருச்சு, மணி ஏழாயிருக்கு. அஞ்சு மணிக்கு அலாம் வச்சனே, அலாம் அடிக்கலையா? ரெய்னா, என் போனை பாத்தியா?
போனை காணுமா?
போனை எங்க வச்சேன்னு தெரியல. நைட் அலாம் செட் பண்ண மாதிரி ஞாபகம்.
வெயிட் பண்ணுங்க, நான் என் போன்ல கால் பண்றேன். அம்மா, என் போனையும் காணுமா?
அம்மா, என் போனையும் காணோமா? What is happening?
ஐயோ, கபோர்ட்லாம் திறந்து கிடக்கு, நகையெல்லாம் காணோம். ஐயோ, காசு வேற வச்சிருந்தேன், எதுவுமே காணோமே.
அம்மா, இங்க இருந்த ஹோம் தியேட்டர் சிஸ்டத்தே காணோம்.
ஐயோ, என் கேமிங் சிஸ்டமும் காணோம்.
எப்படிடா? சத்தமே கேட்கல, யாருமே முழிக்கல.
எல்லாருமே செம்ம டயர்டா படுத்து தூங்கிட்டோமா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது?
எப்படிமா வந்திருப்பான்? கதவு பூட்டலையா?
முன்னாடி எல்லாம் பூட்டிட்டேன், பின்னாடி பூட்டினா அத மாடி பூட்டல, பால்கனியும் பூட்டலன்னு நினைக்கிறேன்.
சார், எல்லாரும் இப்படியே கவனம் இல்லாம இருங்க.
ஐயோ, என்னம்மா பண்ண? சார், நான் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன் சார். சார்.
ஆ, சொல்லுப்பா.
சார், எங்க வீட்டில் ஒரு திருட்டு நடந்துச்சு சார், கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
திருட்டா?
ஆமா சார்.
ஆமா, உன் வீடுங்க?
Housing board colony sir.
அது பிரைம் லொகேஷன் ஆச்சு, அங்கேயா திருட்டு போச்சு?
ஆமா சார்.
சரி சரி, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் வந்து பார்க்குறேன்.
சரி சார்.
ஸோ இந்த கதவு தான் பூட்டல. ஆமா, அப்படியே கள்ளனுக்கு கம்பளம் போட்டு கொடுத்துருக்கீங்க.
இருபது வருஷமா இங்கதான் இருக்கோம், ஆனா இது வரைக்கும் இப்படி ஒண்ணு நடந்தது இல்லை.
இதென்ன திருவிழாவா வருஷா வருஷம் போஸ்டர் அடிச்சு கொண்டாடுறதுக்கு? திருட்டுப்பா திடீர்னு தான் நடக்கும், நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இல்ல, இந்த ஏரியா சேஃப்னு
நீங்க நினைச்ச போதுமா? போலீஸ்க்கு டெய்லி எவ்வளவு கேஸ் வருது தெரியுமா உங்களுக்கு? கவனமா இருங்க, கதவெல்லாம் போட்டுங்கன்னு எத்தனை அறிவுரை வருது போலீஸ்ல இருந்து.
வருது சார், ஆனா கொஞ்சம் அசால்ட்டா விட்டுட்டோம்.
ம், அசால்ட் மண்ணாங்கட்டி. ஆமா, பால்கனிக்கு கதவு இருக்கா?
ஆ, பால்கனி கதவு இருக்கு சார், ஆனா பூட்டு இல்ல, இனிதான் வாங்கி போடணும்.
ஓ சூப்பர், அதுக்கு கதவையும் கழட்டி வைக்கலாமே, கதவாவது அழுக்காகாம இருக்கும். சரி சரி, வா பால்கனியை போய் பார்ப்போம்.
இதுதான் சார் பால்கனி என்ட்ரி. கொஞ்சம் பூட்டு மட்டும் போடணும்.
சிசிடிவி கேமரா இருக்குல்ல?
ஆ, சிசிடிவிலாம் இருக்கு சார்.
நல்ல வேளை அதையாவது வச்சிருக்கீங்களே.
சார் அது ஒரு ஒரு மாசமா ஒர்க் ஆகல, சரி பண்ணணும்னு நினச்சிட்டே இருக்கேன், டைம் கிடைக்கல.
ஓ சூப்பர் சூப்பர். பூட்டு இல்லாத கதவு, ஒர்க் ஆகாத கேமரா, அப்புறம் என்னப்பா கொண்டி இல்லாத ஜன்னலா?
நம்ம வீட்டுக்கு பின்னாடி ரெண்டே ரெண்டு ஜன்னல் மட்டும் சரி பண்ண வேண்டியது இருக்கு.
என்னப்பா இப்படி இருக்கீங்க? சரி, களவு போன பொருள் எவ்வளவு இருக்கும்?
ஒரு நாற்பது பவுன் நகை, நாலு மொபைல் ஃபோனு, ஒரு கேமரா, ஒரு கேமிங் சிஸ்டம் போயிடுச்சு சார். வேற என்ன போச்சுன்னு தெரில, போக போக தான் தெரியும்.
ஓ my God, எல்லாத்தையும் தொடச்சு எடுத்துட்டு போயிருக்கா. நீங்க படுத்து தூங்கி இருக்கீங்க. கேமரால பதிவானாலே கண்டுபிடிக்கிற கஷ்டம், கேமரா வேற ஒர்க் ஆகல.
சார் அப்படி சொல்லாதீங்க சார், எப்படியா கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், முதல்ல கதவு ஜன்னல்லாம் சரி பண்ணுங்க, கேமராவையும் சரி பண்ணுவீங்க. இனிமே இருக்கிறதாவது சேஃபா இருக்கணும்ல.
ம் சரி சார். வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
நல்லா இருக்கேன்ப்பா. வீட்டில் திருட்டு போச்சுன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அதை ஏன் கேக்குறீங்க? சேமிச்சு வச்சதெல்லாம் ஒரே நாள்ல போச்சு. பக்கத்து வீடு பக்கத்து தெருன்னு எல்லா சிசிடிவியையும் அலசி பாக்குறாங்க. ஆனா இது வரைக்கும் ஒரு தகவலும் கிடைக்கல.
ம் எப்படி நடந்துச்சு? நீங்கள் பொதுவாக கேர்ஃபுல்லாக இருப்பீங்களே.
யா, ரொம்ப டயர்டு. இது வரைக்கும் வந்தது இல்லையே, இனிமே வரமாட்டாங்களே ஒரு அலட்சியம். நம்ம வீட்டுக்கு யார் வரப்போறான்ற நினைப்பு தான்.
ம் எதிரி உள் நுழையாதபடி பாதுகாப்பு பலமாக இருக்கணும்.
இப்போ எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
வீட்டை தயாராக்கியாச்சு. மனச
புரியல. மனசா?
ஆமா, எனக்கு இந்த பைபிள்ல திருடனுடைய உவமை தான் ஞாபகத்துக்கு வருது.
பைபிள்ல திருடானா? புரியலையே.
இயேசுவோட இரண்டாம் வருகை திருடனை போல இருக்குன்னு சொல்லிட்டு இயேசு சொல்றாரு.
நினையாத நேரத்துல வருவார்னு போட்டிருக்குல.
யாயா, அதனால தான் நம்ம ரொம்ப விழிப்பா இருக்கணும், தயாரா இருக்கணும்.
ம் புரியல. அது ஜஸ்ட் ஸ்டோரி தானே, இதுக்கும் செகண்ட் கம்மிங்க்கும் என்ன ரிலேஷன்?
உன் வீட்டுக்கு திருடன் வரமாட்டான்னு நம்பினேன், இப்போ இயேசு கிறிஸ்து இரண்டாம் முறை வரமாட்டார்னு நம்புறேன்.
அது வந்து
தம்பி, பைபிளை படி. உலகத்தோட கடைசி காலத்துல விசுவாசம் குறைவுபடும், அநேக டாக்டர்ஸ் வரும், சர்ச்சில் டான்ஸ் ஆடுவாங்க, சாவே கிடையாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க, இதெல்லாம் தான் சைன்.
நான் அப்படிலாம் நான் யோசிச்சதே இல்லை.
கடைசி காலத்தில் அன்பு குறையும். பாரேன், இன்னைக்கு நான் வர்ற வரல ஒரு ஆக்சிடென்ட் ஆனிச்சுன்னா கூட யாரும் என்னை காப்பாற்ற வர மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? செல்ஃபி எடுத்து அவங்க வியூக்காகவும் அவங்க லைக்ஸ்க்காகவும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுதான் கடைசி காலம்.
யா, பட் இதெல்லாமா சைன்? அந்த பஞ்சம், பட்டினி, யுத்தம்.
தம்பி, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பைபிளை படி. Be ready. There's no second chance in second coming. உள்ளன்னா உள்ள, வெளியேனா வெளியே. That's eternal.
எனக்கு ஒரே குழப்பமா தான் இருக்கு. But thanks.
திருடன மாதிரி நினைக்காத நேரத்துல தான் இயேசு வருவார். செகண்ட் கமிங் எந்த செகண்ட் வந்தாலும் செகண்ட் தாட்டே வராது.
அவனுக்கு ஏதோ நல்ல புத்தி வந்திருக்கு, பைபிள்லாம் வாசிக்கிறான். ஏசப்பா ரொம்ப நன்றிப்பா.